நார்மலாக இனிப்பு கார குழிப்பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் தேங்காய் முட்டை குழிப்பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை மூடி தேங்காயை துருவியோ அல்லது கீரியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இந்த முட்டையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது குழிப்பணியார பேனை அடுப்பில் வச்சு காய வச்சுக்கோங்க. இது நான்ஸ்டிக்குங்கிறதுனால நான் ஆயில் அதிகமாக சேர்க்கல. சப்போஸ் நீங்கள் அயன் கடாயில் செய்கிறீங்கன்னா ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை கலவையை இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு குழியிலையும் முக்கால் குழி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா கீழே நல்லா வெந்திருக்கும். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பரான முட்டை தேங்காய் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை கொடுக்கலாம். இந்த குழிப்பணியாரத்தை வச்சு நம்ம சூப்பராக குழம்பு கூட செய்யலாம். அதை அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற டேஸ்டியான ரெசிபிஸ் எல்லாமே ரொம்பவே சிம்பிளான மெத்தடை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.